குட்டி சாமி அத்தா.
கொஞ்சம் அப்படியே போகும்போது ஏங்கா வில்லேஜ் ரோடு வச்சாங்க.
ஆ.
மறுபடியும் தூரமா போய் லாங் ஆயிடுச்சு.
இது வந்து ஐயப்பனோட பூஜை நடந்து ஊர்வலம். ஐயப்பாவோட ஊர்வலமும் பாட்டு பாடிட்டே வராங்க. எத்தனைண்ணா?
வெளிச்சத்துக்கு போயிட்டோம். இருட்டுல நிக்க வேணாம், பசங்கெல்லாம் நிக்கிறது இல்ல.
குட்டி குட்டி பசங்க வந்து ரொம்ப அழகா வந்து விளக்கு பூஜை கொண்டு போயிட்டு இருக்காங்க. கிராமத்துல எப்பவுமே இவ்வளோ அழகான ஒரு ஐயப்ப பூஜை நீ பார்த்துருக்க முடியாது. கிராமங்கள்ல போதாங்கம்மா. பாப்பா, நிக்க சொல்லுங்க. போதும். இந்த வெளிச்சத்துல எடுத்துட்டு இருக்கோம். வெளிச்சத்துல ஹாய் சொல்லு. நம்ம சேனல் பேர் சொல்லு. தெரியலையா? இவ்வளோ அசிங்கப்படுத்திட்டியா? ramesh prabhavathy சொல்லு.
ramesh prabhavathy.
என் யூடியூப் சேனல் மனிதம் காப்போம் முதியோரின் தேடல் சமூக சேவை. தமிழே வரலையா உனக்கு? மனித தேடல் யூடியூப் சேனல்.
அப்படியே நில்லு, அப்படியே நில்லு, அப்படியே நில்லு.
அப்படியே நில்லுங்க ரெண்டு சைடும்.
அதுக்கப்புறம் நடக்காது.
நான் யூடியூபர்.
அப்படியே கொஞ்சம் நல்லா போடுங்க எங்க மூஞ்சில. லைவா?
ஆமா. பேர் சொல்லுங்க எல்லாரும் வெளிச்சத்துக்கு.
என்னம்மா?
நான் பேசவா? ramesh prabhavathy மனிதம் காப்போம் முதியோரின் தேடல் அப்படின்னா சேனல் பேரு ramesh prabhavathy.
Follow பண்ணிடுறோம்.
ஆமா, சாமி சரணம் சொல்லு.
ஐயப்பா சாமி ஐயப்பா, சாமி ஐயப்பா.
சொல்லு, எங்க கிராமத்தோட பூஜைன்னு சொல்லு, பூஜைன்னு சொல்லு.
எனக்கு வந்து பேச வராது.
பேசுறியா? சுவாமி சரணம் சொல்லு, சரணம் சொல்லு.
கமெண்ட்ஸ் எல்லாம் பண்ணு. யூடியூப்ல லைவ் போறீங்களா ஆண்டி?
யூடியூப் லைவ் போகுது. 36,000.
எந்த ஊரு?
ஆவடி.
சுவாமியே சரணம் சொல்லு.
ஐயப்ப மாறே.
குருசாமி. காலுக்கு மெத்தை. சரணம் சொல்லு. சாமி சரணம் சொல்லு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, ஒரு கிராமத்தோட ஒரு தான் இது. எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வெங்கல் தாண்டி ஒரு மாலந்தூர் கிராமம் தாண்டி ஒரு கிராமத்தில் இருக்கோம் நம்ம. இங்கே பார்த்தீங்கன்னா ஐயப்பனோட இங்கே பார்த்தீங்கன்னா விளக்கு பூஜை. இந்த வந்து நம்ம சிட்டி சைடெலாம் நம்ம பார்த்ததே கிடையாது. இங்கே வந்து கிராமத்துலலாம் இந்த மாதிரி தான் ரொம்ப அழகாக ரெண்டு சைடுமே விளக்கு வச்சு அழகான ஒரு பூஜையும் சரணமும் கோஷமும் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். அதுக்காக உங்களுக்காக தான் இந்த நேரலை வந்து பார்த்துருக்க மாட்டீங்க. இதனால் உங்களுக்காக தான் இந்த நேரலை. உங்களோட கருத்துக்களை நீங்கள் சரணம் சொல்லிட்டு எல்லாருக்குமே அருள் கிடைக்கணும் அப்படின்னு நான் பிரார்த்தனை சார்பில். குட்டி பாப்பா இருக்காங்க. சரணம் சொல்லு பாப்பா, நல்லா சத்தமா சொல்லு. சரணம் சொல்லு நல்லா சத்தமா. குட்டி ஐயப்பா இருக்காங்க அங்க. யாரு இது? சரணம் சொல்லு, சரணம் சொல்லு. அண்ணா கொஞ்சம் இப்படி வாங்க அண்ணா. இந்த side. ரொம்ப அழகா இருக்குல்ல? இந்த சைடும் அந்த சைடு மாதிரி ரொம்ப அழகான ஒரு நம்ம பார்த்துட்டு இருக்கோம் நம்ம.
வாரோமப்பா, வாரோமப்பா, வாரோமப்பா. வில்லாளி வீரா, வில்லாளி வீரா, வீரமணிகண்டா, வீரமணிகண்டா.
பூஜையோட அழகா இருக்குல்ல? பஜனை தான் பாடிட்டு இருக்காங்க. சாமிகள்லாம் பஜனை பாடிட்டு இருக்காங்க. ஏய் விக்னேஷ், தலைக்கு மேல போய்.
கொஞ்சம் பத்து நான் போயிடுறேன்.
நீ இந்த விபூதி வச்சு விடுறது அப்படி இருக்கும். எப்படி இருக்கீங்க? போய் சாப்பிட்டு தூங்கு சூர்யா, சாப்பிட்டு தூங்கு. பேக் கொண்டு போயிரியா சூர்யா? என்ன திவ்யா, எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன்.
சூர்யா, பேக் எடுத்துன்னு போயிரியா?
நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
மொட்டை.
ஆமா, பச்சையம்மன் கோயில்.
நானே பார்த்தேன் இதுல, அப்புறம் துணி கட்டிட்டே இருக்காங்க. அப்பயே நினைச்சேன்.
போல போதும், நிக்க சொல்லுங்க. இருக்காங்க.
ஒரு இடத்துல நின்னாங்கன்னா அழகா எடுக்கலாம்.
எடுத்தேன், எடுத்துட்டேன்.
மாலை போட்டீங்களா?
ஆ, இன்னும் போடணும். வரீங்களா? ஆ, நாங்க இன்னும் போடல.
எத்தனாம் தேதி போடுவீங்க?
அவங்க சொல்றதுதான்.
இவங்கம்மா.
டீம், டீம். அவங்க நிக்க சொல்லின்னா அவ்வளவு தூரம் போயிட்டாங்க.
சாமி எடுத்துட்டீங்களா போட்டோ?
ஆ, சாமி. சரியா வெளிச்சம் இல்ல, ஒரே இருட்டா இருக்கு.
இப்போ இதை எடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்க ஸ்பீச் கொடுப்பீங்க.
அவ்வளவுதான், பேச்சு போய் கொடுத்துட்டேனே.
ஓ, கொடுத்துட்டீங்களா?
கொடுத்துட்டே. நேரலை போகுது, நேரலை போயிட்டு இருக்கு. கொஞ்சம் கொஞ்சம்.
பிரபாக்கா, பிரபாக்கா, உங்ககிட்ட நான்
என்னம்மா?
உங்ககிட்ட நான்
என்னம்மா?
அந்த அவங்க பேர் என்ன? நான் யூடியூப்ல
யூடியூப் சேனல் வரும்.
ஆ, யூடியூப்.
பேர் சொல்லுங்க.
ரமேஷ்.
Ramesh Prabhavathi.
நெட்டு கிடைக்கல.
நீங்க மட்டும்தான் வந்திருக்கீங்களா?
நானும் என்னோட சன்னும் வந்தோம்.
யார் உங்களோட?
என் வாழ்க்கையை மாற்றது என்ன
வெள்ளை சட்டை.
கேளுங்க.
அடங்கி இந்த ஊர்ல ரேகான்னு இருக்காங்கல்ல,
சொல்ல உனக்கு. அக்கா, அக்கா.
தெரியுமா?
எத்தனை பேர் இருக்காங்க?
இவங்க ரிலேட்டிவ் ரேகா.
இவங்களோட ரிலேட்டிவ் தெரியும். நம்ம சிக்கா இவங்க. சிக்கா இவங்க.
அவங்களாம் எங்க ஊர் அங்கதான் ஆவடியில தானே கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க.
இவங்க சிக்கா எங்க அக்கா இவங்க
அவங்க சொல்லி தான் வந்தோம். அப்படியா?
கேட்டு பாருங்க. சும்மா சொல்லாங்க சாமியே.
அப்படியா? இங்க சிக்னல் கேட்கவே இல்லை. ஆ?
வாழ்க்கை மேலே ரவுடி டி ஷர்ட்டும் ஒரு பாதி டவுசர் இப்படிதான் போட்டுன்னு தெரியும்.
மியூட்ல ஆன் பண்றேன். சொல்லுமா இப்போ. இவங்க இப்படி வா, அதுல தெரியல சரியா.
இவங்க தான் ஷர்மி அவர்கள்.
நில்லு.
இவங்க பேரு நீ என்ன இப்படி பண்ணின்னு பேசு. என்ன பேசணும்?
ஃபர்ஸ்ட்ல இருந்து சொல்லு.
பிரபாகர் அக்கா சேனல்ல தெரியும் பார்த்துருக்கிறீங்களா எல்லாரும்?
ம்.
நாங்க இப்பதான் எங்க ஊருக்கு திருவிழா.